வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம தியேட்டரில் வருஷ கணக்காக ஓடிய தமிழ் படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெற்றி அடைஞ்சது அப்படிங்கிறத எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கோ அதை வச்சு தான் அந்த படத்தோட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் ஒரு படம் எத்தனை நாள் ஓடுதோ அதை வச்சு தான் அந்த படத்தோட வெற்றி தோல்வியை தீர்மானிப்பாங்க. பொதுவாக இப்போ ரிலீஸ் ஆகிற படங்கள் எல்லாமே ஒரு வாரம் ஓடுறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ புதுசு புதுசாக நிறைய நடிகர்கள் வந்துட்டாங்க. அதனால வாரத்துக்கு 4 படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால தியேட்டருக்காரங்களும் பார்த்தீங்கன்னா எந்த படத்தையுமே ரொம்ப நாள் வச்சு ஓட்டுறது இல்லை, எல்லாத்தையுமே சீக்கிரமாக எடுத்துடுறாங்க. ஆனால் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் 100 நாள் ஓடினாதான் அதை வெற்றி படம்னு சொல்லுவாங்க. அதுலேயும் ஒரு சில படங்கள் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்காக ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அந்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சின்ன தம்பி பிரபு, குஷ்பு ஆகியோர் நடிப்பில் 1991 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. பி வாசு டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கும் இளையராஜா தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்தில் எல்லா பாட்டுமே வேற லெவலில் ஹிட் ஆனதால இந்த படத்துக்கும் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சி இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் 9 தியேட்டரில் இந்த படம் 365 நாட்கள் ஓடி இருக்கு. அப்புறம் 47 தியேட்டரில் இந்த படம் 100 நாட்கள் வரைக்கும் ஓடி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பிரபுவோட கரியர்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் எதுனா அது இதுதான். அதுக்கப்புறம் இந்த படத்தை தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு பல மொழிகளில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. கரகாட்டக்காரன் ராமராஜன், கனகா ஆகியோர் நடிப்பில் 1989 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. கங்கை அமரன் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு அவரோட அண்ணன் இளையராஜா தான் இசையமைச்சிருந்தாரு. பாட்டு, காமெடி, ரொமான்ஸ் அப்படின்னு எல்லாமே இந்த படத்துல சூப்பரா இருந்ததால இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம தியேட்டர்லயும் பாத்தீங்கன்னா 365 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு இந்த படம். செந்தில் காமெடி ஆகியோர் சேர்ந்து நடிச்ச 100வது படமான இந்த படத்துல வர வாழைப்பழ காமெடி அந்த டைம்ல பட்டி தொட்டி எங்கும் வேற லெவல்ல ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த காமெடியும் இன்னைக்கு வரைக்குமே மக்கள் மறக்காத அளவுக்கு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இளையராஜா இசையில இந்த படத்துல வர எல்லா பாட்டுமே அந்த டைம்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இன்னைக்கு வரைக்குமே எல்லா இடங்கள்லையும் பஸ் முதற்கொண்டு எல்லா இடங்கள்லையுமே அந்த பாடல்களை கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நடிகர் ராமராஜனோட கரியர்லயே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் இதுதான். அடுத்ததா பருத்தி வீரன் கார்த்தி, பிரியாமணி ஆகியோர் நடிப்பில் 2007 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. அமீர் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருந்தாரு. என்னதான் கார்த்திக் இது முதல் படமா இருந்தாலும் இது முதல் படம் மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு அவரோட நடிப்பும் இந்த படத்துல வேற லெவல்ல இருக்கும். இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது மட்டும் இல்லாம வருஷ கணக்கா அதாவது 365 நாட்களுக்கு மேல இந்த படம் தியேட்டர்ல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. நடிகர் கார்த்தியோட கரியர்லயே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் இதுதான். அது மட்டும் இல்லாம டைரக்டர் அமீரோட கரியர்லயும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் இதுதான். அப்புறம் நேஷனல் அவார்டு, ஸ்டேட் அவார்டு அப்படின்னு நிறைய அவார்ட்ஸ் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பயணங்கள் முடிவதில்லை மோகன் மற்றும் பூர்ணிமா ஜெயராம் ஆகியோர் நடிப்புல 1982 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. ஆர் சுந்தரராஜன் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் இசையமைச்சிருந்தாரு. இத்தனைக்கும் ஆர் சுந்தரராஜனுக்கு இதுதான் முதல் படம். முதன் முறையாக அவர் டைரக்ஷன் பண்ண இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாம தியேட்டர்ல 365 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம அப்போதைய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்களும் இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இளையராஜா இசையில இந்த படத்துல எல்லா பாட்டுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
அதுலேயும் இளையநிலா பொழிகிறது அப்படிங்கிற பாட்டு வேற லெவலில் ஹிட் ஆச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒருதலை ராகம். டி ராஜேந்தர் டைரக்ஷன்ல 1980 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. டி ராஜேந்தர் டைரக்ஷன் பண்ணியிருந்த முதல் படமான இந்த படத்துக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக வரவேற்பு கிடைக்கல. மக்கள் இந்த படத்தை பார்த்துட்டு நல்லா இருந்ததால அடுத்தடுத்த நாட்கள்ல இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் தியேட்டரில் இந்த படம் 365 நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. இந்த படத்துக்கு டைரக்ஷன், மியூசிக் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம டி ராஜேந்தரே பண்ணியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிளிஞ்சல்கள். மோகன் மற்றும் பூர்ணிமா ஆகியோர் நடிப்பில் 1981 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. துரை டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு டி ராஜேந்தர் தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துலையும் எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாச்சு. தியேட்டர்ல இந்த படமும் 365 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அடுத்ததா நெஞ்சத்தை கில்லாதே. மகேந்திரன் டைரக்ஷன்ல மோகன், பிரதாப், சரத்பாபு, சுகாசினி ஆகியோர் நடிப்புல 1980 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. இளையராஜா இசையமைச்சிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாம தியேட்டர்ல இந்த படம் 365 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நேஷனல் அவார்டு, ஸ்டேட் அவார்டு அப்படின்னு நிறைய அவார்ட்ஸும் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை. பாலு மகேந்திரா டைரக்ஷன்ல கமல் மற்றும் ஸ்ரீதேவி ஆகியோர் நடிச்சு 1982 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. இளையராஜா இசையமைச்சிருந்த இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் தியேட்டர்ல இந்த படம் 365 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அப்புறம் நேஷனல் அவார்டு, ஸ்டேட் அவார்டு அப்படின்னு நிறைய அவார்ட்ஸும் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததா பாஷா. சூப்பர் ஸ்டார் Rajinikanth மற்றும் நக்மா ஆகியோர் நடிப்பில் 1995 ரிலீஸ் ஆன படம் தான் இது. சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு தேவா இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன எல்லா படங்களோட வசூல் சாதனையும் இந்த படம் முறியடிச்சிருக்கு. அந்த அளவுக்கு இந்த படம் அந்த டைம்ல வசூல். அது மட்டும் இல்லாம தியேட்டர்லையும் பாத்தீங்கன்னா 1.5 வருஷத்துக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. ரஜினியோட வெற்றி படங்கள்லயே ரொம்ப முக்கியமான படம் இது. அது மட்டும் இல்லாம தேவா இசையில இந்த படத்துல பாட்டு, பிஜிஎம் அப்படின்னு எல்லாமே வேற லெவல்ல இருக்கும். இன்னைக்கு போட்டாலும் அது எல்லாருமே விரும்பி கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கிழக்கே போகும் ரயில். பாரதி ராஜா டைரக்ஷன்ல 1978 ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. சுதாகர் மற்றும் ராதிகா ஆகியோர் நடிச்சிருந்த இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. பாரதி ராஜாவோட ரெண்டாவது படமான இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாம தியேட்டர்ல இந்த படம் 365 நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனைக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா சந்திரமுகி. சூப்பர் ஸ்டார் Rajinikanth மற்றும் நயன்தாரா ஆகியோர் நடிப்புல 2005 வருஷம் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படம் தான் இது. பி வாசு டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு வித்யாசாகர் இசையமைச்சிருந்தாரு. மக்கள் மத்தியில இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சு வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாம தியேட்டர்ல மட்டுமே இந்த படம் 2.5 வருஷமா ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. நம்ம தமிழ் சினிமாவிலேயே அதிக நாட்கள் தியேட்டர்ல ஓடின படம் இதுதான். இதுக்கு முன்னாடி ஹரிதாஸ் அப்படின்னு ஒரு படம் தான் அதிக நாட்கள் தியேட்டர்ல ஓடின படமா இருந்தது. அந்த சாதனையை இந்த படம் முறியடிச்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஹரிதாஸ். MK Thyagaraja Bhagavathar நடிப்புல 1944 வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் தான் இது.
இந்த படத்துக்கு அந்த டைமில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் 1944ஆம் வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் தொடர்ந்து 3 வருஷம் தீபாவளி வரைக்கும் ஓடிட்டே இருந்திருக்கு. அதாவது 784 நாட்கள் தியேட்டரில் இந்த படம் ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. தமிழ் சினிமாவிலேயே சந்திரமுகி படத்துக்கு அப்புறமா தியேட்டரில் அதிக நாட்கள் ஓடின படம் இதுதான். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.